G K Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். மிதுன ராசிக்காரர்களுக்கு எனது இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த புத்தாண்டுல இன்னொரு உபரியான ஒரு மகிழ்ச்சி செய்தி உங்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி நடக்கிறதா. அது மூன்றாம் இடத்துல கேது வர்றது வந்து ஒரு விசேஷமான ஒரு இடத்துக்கு வர்றாரு. ஒன்பதுல ராகு. இது வந்து உங்களுக்கு மகிழ்ச்சிக்குரிய ஒரு செய்தி தான். அதே சமயம் மே பதினொன்னாம் தேதி குரு உங்களுடைய ஜென்ம குருவா மாற போறாரு. இது வரைக்கும் விரயத்துல இருந்தார், குரு வந்து ஜென்ம குருவா மாற. இதெல்லாம் இந்த மாதமே சித்திரை மாதமே நடக்கக்கூடிய மிக முக்கிய நிகழ்வுகள். இதுல ஒண்ணு வந்து ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு சாதகமா இருக்கும். ஸோ குரு வந்து ஜென்ம குருவா இருந்தனால அலைச்சல் திருச்சலை அதிகரிக்க போறாரு. ஆனால் இந்த சித்திரை மாதம் மிதுன ராசிக்கு ரொம்ப யோகமானது தான் அமையும். ஏன்னா உங்களுடைய பூர்வ புண்ணியாதிபதி சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம கூடவே வந்து உங்களுடைய ராசி அதிபதி நீசபங்க ராஜயோகமா அங்க சேர்ந்து உட்கார்ந்துருக்காரு. சூரியன் உச்சம் அடைஞ்சிருக்காரு. லாபத்துல சூரியன் உச்சம் அடையும் போது அரசு அனுகூல உதவிகள் இல்லை அரசு ஆதாயங்கள் இதெல்லாம் வந்து தோன்றக்கூடிய அமைப்பு இருக்கு. அது சில சில தாமதங்களுக்கு பிறகு உங்களுக்கு வந்து சேரக்கூடிய அமைப்பு. அப்பா வழி ஆதாயங்கள் ஏற்படலாம். அந்த அப்பா வழி ஆதாயங்கள் வந்து சில தாமதத்துக்கு பிறகு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டுன்றதை காட்டுது. ஆனால் உங்களுடைய வாக்குஸ்தானத்துல செவ்வாய் நீசம் பெற்றிருக்கிறதுனால நீங்க பேசும்போது எச்சரிக்கையை வந்து கடைபிடிக்க வேண்டியது அவசியம். உத்தியோகத்துல உங்களுக்கு கீழ் பணிபுரியறவங்க கிட்ட நீங்க எச்சரிக்கையை கடைபிடிச்சுதான் பேசணும். அதிகப்படியான வார்த்தைகள் பேசுறதை தவிர்க்கணும். சக ஊழியர்கள்கிட்ட இது கருத்து வேறுபாடுகளை உண்டு பண்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. சொந்த தொழில் பண்ணக்கூடியவங்களாக இருந்தா ரொம்ப ஆதாயத்தை அதிகமா பார்க்கக்கூடிய நேரம் தான் அது. குறிப்பா வந்து ஆடை ஆபரண தொழில்கள், எலக்ட்ரானிக்ஸ் சம்பந்தப்பட்ட தொழில்கள், அல்லது வந்து செல்போன் விற்பனை அல்லது செல்போன் சர்வீஸு, எலக்ட்ரிக்கல் சம்பந்தப்பட்ட தொழில்கள், இதிலெல்லாம் வந்து ஆதாயங்கள் அதிகமாக உங்களுக்கு வந்து குவியலாம். குறிப்பாக அரசு பணியாளராக இருந்தாலும் சரி, அரசு துறையை சார்ந்த தொழில்களை பண்ணிட்டு இருக்கவங்க இருந்தாலும் சரி, அவங்க அவங்களுக்கு வந்து மிகுந்த யோகங்கள் இந்த சித்திரை மாதம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் அரசு பணியாளர்கள் நேர்மை தவறாமல் இருக்க வேண்டியது அவசியம். நேர்மை தவறுனா சில இன்னல்களுக்கு ஆளாகணும். அதை மட்டும் எச்சரிக்கை கடைபிடிச்சுதான் அவங்க வந்து இருக்கணும். குடும்பம் மகிழ்ச்சிகரமாக காணப்படும் இல்லை. ஆனால் குடும்பஸ்தானத்துல செவ்வாய் நீசமா இருக்கிறதுனால அப்பப்போ வந்து கூச்சல் குழப்பங்கள் ஏற்படும். அதனால நிதானத்தை கடைபிடிக்க வேண்டியது அவசியம். குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு நிறைய மகிழ்ச்சியை கொடுக்கும். ஏன்னா அவங்களுடைய ஆற்றல்களை வெளிப்படுத்துகிற விதங்களை பார்த்து நீங்க வந்து மனம் பூரிச்சு போவீங்கன்னு சொல்லலாம். தாய் தந்தையருடைய ஆரோக்கியம் அப்படின்னு வரும்போது உங்களுடைய தாயாருடைய ஆரோக்கியம் கொஞ்சம் கவனத்துக்கு எடுத்துக்கிறது நல்லது. தந்தையோட ஆரோக்கியத்துல சிறு சிறு கவனம் தேவைப்படலாம் தவிர அச்சப்படுறதுக்கு எதுவும் இல்லை.
முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கு சாதகமான நாட்களை தேர்வு செய்வது மிகவும் நல்லது. உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் பலன்கள் இருமடங்காக மாறும். சோதனையான தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் பலன்கள் நடப்பதில் தடை தாமதங்கள் ஏற்படும். பாதகமான நாட்களில் முக்கிய முடிவுகளை எடுக்காமல் இருப்பது மிகவும் நல்லது. ஒருவேளை உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் இந்த நாட்களை பற்றின கவலைக்கு அவசியமே இல்லை. சந்திராஷ்டம தினங்களில் தேவையற்ற பயணங்களையும் தேவையற்ற பேச்சுக்களையும் தவிர்ப்பது நலம்.
இந்த மாதம் உங்களுடைய நல்ல பலன்களை அதிகரிச்சுக்கிறதுக்கும் தீமையான பலன்களை குறைச்சிக்கிறதுக்கும் நீங்க வழிபடக்கூடிய தெய்வங்கள் திருச்செந்தூர் முருகன், அம்பாள் ஸ்தலங்கள், அம்பாள் தனிச்சு வீட்டுக்கு வீட்டில் இருக்கக்கூடிய ஸ்தலங்கள், பெருமாள் ஸ்தலங்கள். இங்க போறது மூலியமா உங்களுக்கு நிறைய நன்மைகளை நீங்க கூட்டிக்க முடியும்.